Praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் 10:17 வசனம். கர்த்தாவே, சிறுமைப்பட்டவருடைய வேண்டுதலை கேட்டிருக்கிறீர், அவர்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீர். இந்த வார்த்தைகளுக்காய் தேவனை ஸ்தோத்தரிப்போம். இன்றைக்கு இந்த உலகத்தில் அநேக ஏற்ற தாழ்வுகளை நாம் பார்க்கிறோம். இந்த உலகம் முழுவதும் ஏற்ற தாழ்வுகளினாலே பிரிக்கப்படுகிறதை நாம் கண்ணார காண முடியும். உயர்ந்தவர்கள், குறைவானவர்கள், அதிகமாய் இருக்கக்கூடியவர்கள், இல்லாதவர்கள் என்று சொல்லி பல விதத்திலே ஜனங்களை நாம் பிரிக்கப்பட்டிருக்கிறதை கண்ணார காண முடிகிறதா இருக்கிறது. இன்றைக்கு நாமும் அப்படிப்பட்ட உலகத்திலே ஜனங்கள் மத்தியிலே நாம் வாழுகிறவர்களாய் இருக்கிறோம். இன்றைக்கு மேன்மையான ஜனங்களிடத்திலே மேன்மையானவரிடத்திலே அதிகம் கூட்டம் சேர்கிறதையும், எளிமையானவர்கள் சிறுமைப்பட்டவர்களிடத்திலே ஜனங்கள் உதாசீனப்படுத்தப்படுகிறதையும் நாம இந்த உலகத்திலே காண முடியும். ஆனா சர்வ வல்லமை உள்ள தேவன், சிருஷ்டி கர்த்தாவாகிய நம்முடைய தேவன் சொல்லுகிற ஒரு காரியம், சிறுமைப்பட்டவருடைய வேண்டுதலை நீ கேட்கிறவராயிருக்கிறீர். அல்லேலூயா. சிறுமைப்பட்டவர்களுடைய புறக்கணிக்கப்பட்ட நிலைமை, யாரும் கண்டுகாணாத நிலைமையில் இருக்கிற பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். ஆனா புறக்கணிக்கப்பட்ட ஜனங்க ஏதாவது சொன்னா இந்த உலகம் கேட்காது. ஆனா அவங்களுடைய மன்றாட்டையும் வேண்டுதல்களையும் பரிசுத்தமான தேவன் அதை கேட்கிறார். இயேசு ராஜா அந்த ஜெபத்தை கேட்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அது மட்டும் இல்லையா, அப்படி இருதயங்களை அவர் ஸ்திரப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. He sustains them. அவர்களை உறுதிப்படுத்துகிறார். தம்முடைய அதிகமான தைரியத்தினால அவர்களை உறுதிப்படுத்துகிறார். அவர்களுக்கு ஆறுதல், பலன், புதுப்பிக்கப்பட்ட renewed strength. God gives renewed strength. புதுப்பிக்கப்பட்ட ஒரு தைரியத்தை தேவன் அவர்களுக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். அது மட்டுமல்ல, அப்படி உள்ளான மனுஷனை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அப்படிதான் ஸ்திரப்படுத்துகிறார். He strengthens the inner man. ஒருவேளை பார்க்கறதுக்கு எளிமையா தெரியலாம், தோற்றம் அவ்வளோ அட்மையர் பண்ற அளவுக்கு இல்லாம இருக்கலாம்.
பரிசுத்தமான தேவன் வெளியே தோற்றத்தை பார்க்கறதில்ல, அவர் உள்ளின் அழகை பார்க்கிறவராயிருக்கிறார். அவர் உள்ளான மனுஷனை அவர்களுக்குள்ள பலப்படுத்துறாரு. அது மட்டுமல்ல, தம்முடைய வெளியேறப்பட்ட சமாதானத்தினாலே தம்முடைய பிள்ளைகளை ஸ்திரப்படுத்துகிறவராயிருக்கிறார். ஒன்று தெரியுமா, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஏழையின் சிரிப்புல இறைவனை காணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நிறைய பேரு அந்த பரிசுத்தமான தேவன், பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிற அந்த மகிமையின் தேவன் யார் பக்கம் நிற்கிறார் தெரியுமா? இந்த சிறுமைப்பட்டவர்கள், எளிமையானவர்கள், புறக்கணிக்கப்பட்டவர்கள். அப்ப உயர்ந்த மனிதர்கள், நன்றாய் வாழக்கூடியவர்கள், செல்வந்தர்களுக்கு இல்லையா? அவர்களுக்கும் அவர் தேவன் தான். ஆனா இந்த சிறுமைப்பட்டவர்களை நேசிக்கிற கர்த்தர் அவருடைய இருதயங்களை ஸ்திரப்படுத்துகிறார், அவருடைய ஜெபங்களை கேட்கிறவராயிருக்கிறார். ஒருவேளை நீங்க கூட அப்படி நினைக்கலாம், நான் அப்படித்தான் இருக்கிறேன். கவலைப்படாதீங்க, ஏசப்பா உங்களுடைய ஜெபத்தை கேட்கிறார். He likes you to strengthen with the renewed strength. He likes to give more power in his inner man. அது மட்டும் இல்லை, அவருடைய சமாதானத்தினால அளவில்லாம உங்களை நிரப்ப தேவன் விரும்புகிறார். உங்களை ஸ்திரப்படுத்த தேவன் விரும்புகிறார். நாம் தேவனுக்குள்ளே ஸ்திரம் அடைவோம், பலன் அடைவோம். இந்த உலகம் எடை போடுகிறபடி அல்ல, தேவன் உங்களை பார்க்கிறபடி நீங்க பலன் அடைந்து கொண்டே இருங்கள். கர்த்தர் உங்களுக்காய் பெரிய காரியங்களை செய்வார். நாம் ஜெபிக்கலாம். எங்களை ஸ்திரப்படுத்த எல்லாவற்றையும் சிலுவையில செய்து முடித்தவரே உமக்கு நாங்கள் கோடி கோடி நன்றி சொல்லுகிறோம்ப்பா. நாங்கள் ஏசப்பா என்று கூப்பிடுகிற பொழுது எங்களுடைய மன்றாட்டிற்கு, எங்களுடைய ஜெபத்திற்கு நீர் பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறபடினாலே ஸ்தோத்திரம். இன்றைக்கும் தங்களுடைய வாழ்க்கையிலே எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே, என்னை யாரும் மதிக்க மாட்டேன்றிருக்கிறார்கள் என்று சொல்லுகிற பிள்ளைகள், என்னை விசாரிக்கிறவங்க யாரும் இல்லை என்று கவலைப்படுகிற நம்முடைய பிள்ளைகளுக்கு, அவர்களுக்கு நீர் உதவி செய்கிற தேவனாய், அவருடைய வாழ்வை நீ ஸ்திரப்படுத்துகிற தேவனாய், அவர்களுடைய வாழ்வை எடுத்து கட்டுகிற ஒரு இரக்கமுள்ள பிதாவாய் நீர் இருக்கிறபடினாலே ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொருவருக்கும் அந்த விசேஷித்த கிருபைகளை தாங்க. இவங்க வாழ்க்கை கட்டப்படட்டும், இவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை கட்டப்படட்டும் ஐயா. உம்முடைய நன்மையினாலும் இரக்கங்களினால நிரப்புங்க, ஸ்திரப்படுத்துங்க, உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய வாழ்க்கையை உறுதிப்படுத்தி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.